ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நேசிக்கும் உறவு உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்ற உண்மையை உன்னிடம் கூறவே உன் அப்பா நான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். நான் சொல்வதை புறக்கணிக்காமல் முழுமையாக கேள் தங்கமே. நீ நேசிக்கும் உறவு உனக்கு எந்த அளவிற்கு பிடிக்கும், உன் மனதில் எந்த அளவிற்கு அவர் இடம் பிடித்துள்ளார், அவர் இல்லாமல் நீ இல்லை என்ற அளவிற்கு உன்னுடைய மனம் அவரிடத்தில் அவருடைய அன்பிற்கு கட்டுப்பட்டிருக்கின்றது. அவருடன் இருந்தால் மட்டுமே என் மனதில் எந்தவித கஷ்டங்களும் கவலைகளும் இருந்தால் கூட எளிதாக பறந்துவிடும். மனபாரத்தோடு நான் அவரை சென்று சந்தித்தால் கூட அவரை சந்தித்த அக்கணமே என் மனம் லேசாகிவிடும். அந்த மாயம் அவரிடத்தில் உள்ளது. என்னுடைய அன்புக்கு உண்மையானவர், நிகரானவர், தகுதியானவர் நான் நேசிக்கும் அந்த உறவு மட்டுமே என்று எண்ணி அவரை நினைத்து பெருமிதம் கொள்கின்றாய். முருகா, என்னை அவரிடம் மட்டும் பிரித்து சென்று விடாதே. அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. என் மீது அவர் நிச்சயமாக உயிராகவும் உண்மையாகவும் தான் இருப்பார். எனக்கு நன்றாக தெரியும். அவரை நான் ஒரு காரணம் கொண்டும் சந்தேகம் கொள்ள மாட்டேன். அந்த கடவுளை இறங்கி வந்து சொன்னால் கூட நான் அவரை சந்தேகிக்க மாட்டேன். என் அன்பு பரிசுத்தமானது, அவருடைய குணம் பரிசுத்தமானது. நான் நேசிக்கும் என்னவர் எனக்கானவர் என்று உரிமை கூறிக்கொண்டு அவர் மீது அளவற்ற அன்பையும் அதீதமான அன்பையும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் வைத்திருக்கின்றாய். நீ நேசிக்கும் நபர் உன்னை எப்படி நினைக்கின்றார் என்று உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உன் மனதில், உன் எண்ணத்தில், உன் குணத்தில் இருக்கும் அத்தனை விஷயங்களும் நூறு சதவிகிதம் உண்மைதான் தங்கமே. நீ எந்த அளவிற்கு அவரை நேசிக்கின்றாயோ அதைவிட அதிகமாகவே நீ நேசிக்கும் உறவு உன்னை நேசிக்கின்றது. நீ இல்லாமல் நிச்சயமாக அவரால் இருக்கவே முடியாது. அவர் இவ்வுலகில் எனக்கு யார் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் நேசிக்கும் என்னுடைய உறவு மட்டும் என் அருகில் இருந்தால் போதும் என்று உன்னை பற்றி நினைக்கின்றார். உன்னை உயர்வாகவும் உன்னுடைய குணத்தை உயர்வாகவும் நீ அவருக்கு வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷமாகவும் அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார். உன்னை எக்காரணம் கொண்டும் தொலைத்துவிடக் கூடாது என்று அவர் மனதார நினைத்து கொண்டிருக்கின்றார். எந்த சூழ்நிலை வந்தாலும் என்னுடையவரை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். யார் எதிர்த்தாலும் யார் தடுத்தாலும் என்ன உயிரான உயிரை நான் நிச்சயம் திருமணம் செய்து கொண்டு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வேன். சில காரணங்களுக்காக இப்பொழுது அந்த நாட்கள் தள்ளி சென்று கொண்டிருக்கின்றன.
ஆனால் நிச்சயமாக நாங்கள் ஒன்று சேரும் நாள் வரும். அப்பாவின் ஆசிர்வாதத்தோடு எங்களுடைய திருமணம் நிச்சயம் நடைபெறும். என் அன்பும் என் நான் நேசிக்கும் உறவுடைய அன்பும் உண்மையாக இருக்கும் பொழுது யாராலும் எங்கள் இருவரையும் பிரித்துவிட முடியாது என்று உன்னை உயர்வாகவும் உன்னை மிகவும் நேசிக்கும் நபராகவும் அவர் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக உங்களுடைய அன்பு ஜெயிக்கும், உங்களுடைய காதல் ஜெயிக்கும். என் ஆசிர்வாதத்தோடு உங்கள் இருவருடைய திருமணமும் கூடிய விரைவில் நடக்கும். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைத்திருக்கின்றது. மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இரு தங்கமே. அவரை எக்காரணம் கொண்டும் நீ இழந்து விடாதே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.